இரண்டாவது சகிகுல் புகாரியில் ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஆறாவ விளக்கம் இந்த துவாவும் நம்ம விளங்கினதுவா ஆனா அதுல முக்கியமான ஒரு எடிஷனலான செய்தி கூடுதலா சொல்லப்படுவதில்லை என்ன என்றால் சகிகள் புகாரியில் ஆறாயிரத்தி முந்நூத்தி இருபத்தி ஆறாவது இலக்கம் அதாவது இந்த துவாவை பாருங்க என்னென்று அவ்வாஹும இன்னி வலம் துனஃப்சி புல்மன் கசீரான் அத்தஹையாத்திரை நம்ம கடைசியில் பெரும்பாலும் இந்த துவாவை கேட்போம் அவ்வாஹும இன்னி வலம் துனஃப்சி புல்மன் கசிகரான் யா இல்ல எனக்கு நான் நிறைய அநியாயம் செய்து விட்டேன் எனக்கு நான் நிறைய இது இந்த துவாவை யாரால கேட்கலான்டா கிபிர் இருந்தால் கேட்கலாது ஏ நான் அப்படி அநியாயமே செய்யலே அப்படின்னு ஒருத்தர் நினைச்சாருன்னா அவருக்கு அவரால் இந்த துவா என்ன செய்யலாது கேட்கலாது தனது பாவங்களை மிகவும் ஒரு ஆளை மட்டும் என்ன செய்யலாம் இதை கேட்கலாம் அல்லாஹும இன்னியும் பலம் துண்சி துல்மன் கத்தியா யா எனக்கு நான் நிறைய அநியாயம் அழைத்து விட்டேன் வலா யகஃபிரு الذुनூப இல்ல انت பாவங்களை உன்னை தவிர வேறு யாரும் மன்னிக்க தகுதியற்றவர்கள் மன்னிக்க மாட்டார்கள் ஃபக்ஃஃர்லி மக்ஃஃபரதன் மின் عندك எனவே يا உன் பக்கம் இருந்து ஒரு மன்னிப்பை எனக்கு என்ன வழங்குவாயாக வர்ஹம்னி எனக்கு கருணை காட்டுவாயாக இன்னக்க அன்தல் கஃபூர்ர் ரஹீம் நீ மன்னிப்பான் கருணை புரியக்கூடியவன் இந்த துவா அத்தஹியத்ல உதிர ஒரு துவா இதில் முக்கியம் என்னென்னா அபூபக்கர் சித்திக் ரதி அல்லாவன் அவங்க ரசூல்லாங்கள்கிட்ட வராங்க காலரி நபி சல்லா அலி செல்லம் ரசூல்லாங்கள்கிட்ட சொல்கிறாங்க அல்லிம்னி நீ துஆன் அது ஊ பிஹாஃபி சொலாத்தி அடுத்த இதை பாருங்கள் அடுத்த ஹதீஸ் முஸ்லீம் நாற்பத்தி எட்டு என்று போட்டிருக்கிறேன் அந்த ஹதீஸில் ரெட் கலரில் ஒரு மார்க் இருக்கும் வஃபி பைத்தி எனது தொழுகையிலும் எனது வீட்டிலும் எப்படி எனது தொழுகையிலும் அன்றாடம் எனது வீட்டிலும் நான் சொல்லி கொண்டிருக்க எனக்கு ஒரு தாருங்கள் என்று யார் கேட்கிறாங்க அவர்களுக்கு பின்னால் இந்த உலகத்திலே வாழ்ந்த ஒரு சிறந்த மனிதர் அவருடைய தக்குவால நாங்கள் போட்டி போட முடியாது அந்த ஒரு சிறந்த மனிதர் கேட்கிறாரு எனது தொழுகையிலும் வஃபி பைத்தி எனது வீட்டிலும் நான் அன்றாடம் சொல்லி கொண்டிருக்க ஒரு துவாவை கற்றுத்தாருங்கள் அதுக்கு தான் ரசூல் நாங்கள் கற்றுக் கொடுக்கிறாங்க அபுபக்கரே சொல்லுங்க எனக்கு நான் நிறைய அநியாயம் செஞ்சுக்கிறேன் யாரு கேட்க சொல்கிறாங்க அபூபக்கர் ரதியுல்லாஹூன் அவர்களுக்கு கேட்க சொல்கிறார் இதுக்கு பின்னால வேற யாரும் இந்த து நான் தகுதி இல்லாதவன் என்ன செய்யலாது சொல்ல முடியாத ஒரு துவா இதுதான் இங்கே முக்கியமான ஒரு பகுதி இந்த துவா நம்ம பாடமாக்கி இருக்கிறோம் ஆனால் யாருக்கிற சூழ்நாங்க இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டாக கற்றுக் கொடு கற்றுக் கொடுத்தார்கள் என்று சொன்னால் அபூபக்கர் பக் அவர்களுக்கு அபூபக்கர் ரதியுல்லாஹ் என்ன சொல்லணும்

நபியே அல்லா இடத்துல பாவம் மன்னிப்பு தேடுங்கள் நபி அல்லா இடத்தில் மன்னிப்பு தேடுங்கள் குரான் என்ன செய்து சொல்லுது எனவே பாவ மன்னிப்பு தேடுதல் என்பது எதை எங்களுக்கு சொல்லுதுன்னு சொன்னால் மக்கள் உங்களே பார்த்து இவர் பாவம் செய்யாதவர்கள் நினைக்கலாம் ஆனால் நீங்கள் எப்பொழுதும் என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் இந்த உலகத்திலே நான் தான் அதிகமாக என்ன செஞ்சுவேன் பாவம் செஞ்சவன் பணிவாலையில் உண்மையாக நினைக்கணும் ஒரு பணிவுக்காக நினச்சிக்கிறேன்னு நினைச்சிக்கூடாது சொல்லக்கூடாது உண்மையாகவே நினைக்கணும் அபூபக்கர் ரதி அல்லாஹுன் அவர்கள் எப்பொழுதும் அவர் புகழப்பட்டார் எப்பொழுதும் அவர் புகழப்பட்ட ஒரு வார்த்தை சொல்லுவாராம் அல்லாஹுமலா து ஆஹித்னி பிமாயா கூலு வஹ் ஃபிர்லி மாலாயா லமோ வ ஜாலி ஹைரம் ஹிம்மாயா அவர் ஒன்றும் அவர் கேட்கக்கூடிய ஒரு துவா என்ன அபூபகர்ல அவங்க சொல்வது சொல்லாம்கிட்ட இது வரல அபூபக்கர்ல யாரா புகழ்ந்து அப்படி சொல்லுவாராம் அல்லாஹுமலா து ஆஹித்னி பிமாயா கூல் உதாரணமாக இந்த உலகத்துல யார் யார புகழ்ந்தாலும் நூறு சதவீதம் அந்த புகழுக்கு யாரும் தகுதியானவர்கள் அல்ல அந்த புகழுக்கு ஒருவேளை ஐம்பது வீதம் அவர் தகுதியாக இருக்கலாம் உங்களால் தான் இந்த ஊருடைய முன்னேற்றமே அலமதுல்ல அல்லாவுக்கு உங்களால் தான் நல்ல வார்த்தையாக சொல்லுவாங்க ஆனால் அவருக்கு தெரியும் இதை நான் சாதிக்கவே இல்லை இது நான் சாதிக்கவே இல்லை எப்படியோ சாதிக்க இறைவன் வச்சுட்டேன் எங்கெங்கேயோ டச் ஆகி எப்படி எப்படியோ நான் இந்த இடத்துக்கு என்ன செஞ்சுட்டேன் வந்துட்டேன்னு நினைக்கலாம் அவர் எப்படி நினைக்க கூடாது அந்த புகழுக்கு நான் முழுமையான தகுதியை என்ன செய்யக்கூடாது நினைக்க கூடாது அதனால் அபூபக்கர்லாம் என்ன சொல்லுவாங்கடா அல்லாஹும் அல்லா து ஆஹினி பிமாய கூலூன் அவர் சொல்றதை வைத்து என்னை குற்றம் பிடித்து விடாது இவங்க புகழ்றாங்கண்டு என்னை குற்றம் பிடிச்சி விடாது அப்படின்னு அர்த்தம் என்ன இந்த புகழுக்கு நான் தகுதி இல்லை தகுதி இல்லாத புகழ் உனக்கு வருது என்று சொல்லி என்னை என்ன செஞ்சிடாத குற்றம் பிடித்து விடாது வஹ்ஃபிர்லி மாலா யாலமூன் யா அல்லா இது அவர்களுக்கு தெரிந்தது அவர்கள் தெரியாத எத்தனையோ பாவங்கள் உண்டு அவர்கள் தெரியாத எத்தனையோ பாவங்கள் உண்டு அவைகளை மன்னித்து விடுவாயாக அவைகளை அதை தெரிஞ்சா புகழ மாட்டாங்க அதை உலகத்தில் புகழப்படுறான்னா அவனோட பாவம் வந்து தெரியாது அவனோட பாவம் தெரியாது பாவம் தெரிஞ்சு ஒருத்தன் புகழ்றானா முகசூதி தான் புகழ்வான் விளங்கிட்டா பாவம் தெரியாம தான் ஒருத்தன் புகழ்வான் அதை மறைச்சது அல்லாவுடைய அவர்கள் தெரியாதவற்றை எனக்கு மன்னித்து விடுவாயாக வஜஅல்லி ஹைர மிம்மா யதுன்னு நான் இப்படி தான் இருக்கிறேன் இந்த அளவு தகுதின்னு அவங்க நினைக்கிறாங்க அதை விட பெரிய தகுதி எனக்கு தருவாயாக அதை விட அவங்க நினைப்பதை விட பெரிய தகுதிகளை எனக்கு என்ன செய்வாயாக தருவாயாக இது ஒரு அழகான துவா அதாவது அபூபக்கர் ரதியுல்லாஹுன் அவர்கள் போலப்பட்டால் சொல்கிற துவா உண்மையிலே அன்புள்ள சகோதரர்களே யாருக்கு இது வரும் என்று சொன்னால் தனது தகுதியை இறைவன் எப்படி பார்க்கிறான் என்ற எண்ணத்தில் யார் கூடுதலாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த எண்ணம் வரும் என்னை மக்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்ற எண்ணத்திலேயே ஒருத்தர் வாழ்ந்துட்டு தான் வைங்களேன் அவரால் வந்து அவசரமாக இந்த துவாக்கள்லாம் என்ன செய்யாது வராது இறைவன் என்ன எப்படி பார்க்கிறான் இப்ப உதாரணமாக யூனுஸ் யூனுச அலெஸ்லா மீனுடைய வயிற்றிலிருந்து கேட்டதுவா என்ன லா இலா இல்லா அந் சுஹானக் இன்னி குன் துமினோ பாலிமீன் யார் லா நான் அநியாயக்காரர்களில் ஒருவன் இதரை சூழ்நாங்க சிறப்பித்து துவாவாக சொன்னார்கள் தாவத்த தி நூன் அதாவது மீனிலே வாழ்ந்த அந்த நபியுடைய மீனிலே இருந்த நபியுடைய பிரார்த்தனை அப்படின்னு சொன்னார்கள் சிறந்த ஒரு துவா ஒரு முக்மீன் எப்பொழுதும் தான் நிறைய அநியாயம் செய்திருக்கிறேன் என்கின்ற எண்ணம் அநியாயம் எனக்கு நானே அநியாயம் என்ன நானே நரகத்துக்குரிய செஞ்சுக்கிறேன் செய்கின்ற எண்ணம் மிக முக்கியமான சலாத்தி என்னண்டாத்தி பைத்தி எனது தொழுகையிலும் எனது வீட்டிலும் ஒரு முக்மீனுடைய வீட்டில் எப்பயும் என்ன செய்யணும் சொன்னா துவா ஊதர சத்தங்கள் தந்தையோ தாயோ சொல்றத பிள்ளைகள் கேட்கணும் அந்த வளமையான அந்த சவுண்ட் வீட்டில் என்ன செய்யணும் எனவே இது வந்து அதாவது சஹி முஸ்லீமில் நாற்பத்தி எட்டு சஹிள் புகாரியில் ஆறாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஆறு இது தொழுகையில் அத்தஹியாத்தில் நம்ம ஓதலாம் சுஜூதில் என்ன செய்யலாம் ஓதலாம் வீடுகளில் பொதுவாக என்ன செய்யலாம் இந்த துவாவை ஓதலாம் பாவ மன்னிப்பு கேட்பதற்கான ஒரு அழகான துவாக்கள்